ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம். நான் நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நானும் ஒரு லாங் வீடியோ போடலாம் போடலாம்னு நினைக்கிறது. எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை. இன்னைக்கு ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறோம். கண்டென்ட் சொல்ல முடியாது, என்னோட பையனோட drawing book. இந்த டிராயிங் பார்த்து எப்படி இருக்குன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அவன் வந்து ஒரு கார்ட்டூன் கதாபாத்திரத்தை எல்லாம் எடுத்து வரைஞ்சிருக்கிறான். ஒரு கார்ட்டூன் சேனல்ல இருக்கிறது. சின்ன பையன் அவனோட திறமையை காட்டியிருக்கிறான். எப்படி இருக்குன்னு பார்த்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, அவன் என்னென்ன வரைஞ்சிருக்கான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைமு என்ன வரைஞ்சிருக்கான், இந்த அவனோட drawing book. இது இதுதான் அவன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வரைஞ்சிருக்கான். ஏதோ ஒரு பொம்மை உட்காந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு செவருக்குள்ளார ஒரு பூனை குட்டி உட்காந்துருக்குது. நெக்ஸ்ட் என்ன வரைஞ்சிருக்கிறான்? இன்னும் கார்ட்டூன் கதாபாத்திரம் சொன்னான். யாருடா இது?
இது வந்து லூஃபி.
லூஃபியா?
ஒன் பீஸ் கேரக்டர்ல இது ஹீரோ.
ஒன் பீஸ் கேரக்டர்ல இது ஹீரோவாமா. இது பேரு வந்து லூஃபியாமா. வரைஞ்சாங்க, வரைஞ்சா ஒரு நாலு மணி நேரமா உட்காந்து வரைஞ்சான். இது இங்க யாரு?
Monkey D Luffy.
என்னம்மா?
Monkey D Luffy.
மங்கி டிலூஃபியாமா. என்னமோ எனக்கு இதெல்லாம் தெரியல. எப்படி இருக்கு பாருங்க. கேரக்டர் பேரெல்லாம் நீங்க பார்க்காதீங்க, படம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. என் பையனோட திறமையை பாருங்க. என்னமோ கண்ணை மூடி உட்கார்ந்து இருக்குது. சிரிக்கிறாங்களா? சிரிக்கிறாங்களாமாங்க. அடுத்தது என்னன்னு பாக்குறேன்.
அனிமி கேரக்டர்ஸ் எல்லாம் தெரியும்.
உம் இது பேர் என்னடா?
சாப்பர். இது வந்து அந்த லூஃபியோட டாக்டர்.
இது வந்து சாப்பராமா, லூஃபியோட டாட்டராமா, டாக்டராமா.
டாக்டர் இல்ல டாக்டர்.
ஓகேங்களா?
அதுக்கு கப்பல்ல டாக்டரா வேலை செய்யும்.
கப்பல்ல டாக்டரா வேலை செய்யுங்களாமா. இது வந்து டாக்டராமா. நல்லா வரைஞ்சிருக்காங்களா பார்த்து சொல்லுங்க. இன்னும் குட்டியா இருக்கு டாக்டரு.
ஆமா, குட்டி. அது நினைச்சா எவ்வளவு பெருசா இருந்தாலும் வரும்.
அது நினைச்சா எவ்வளவு பெருசா வேணாலும் வரலாமாங்க. ஆனா டாக்டர் குட்டியா இருக்குது. நெக்ஸ்ட் என்ன கதாபாத்திரம் பார்க்கலாமா? இது யாருடா? மைக்கேல் ஜாக்சன் மாதிரியே இருக்காங்க.
இது வந்து குக்கு.
இது பேரு சாஞ்சி குக் அப்படிமா.
சாஞ்சி. Sanji Sanji the cook.
Sanji the குக்காமா. எப்படி இருக்கு பாருங்க.
அதே கப்பல்ல இது சமையல்காரன்.
அதே அந்த கார்ட்டூன்ல அதே கப்பல்ல வந்து இவங்க வந்து சமையல்காரங்களாமா. ஸ்டைலா இருக்கா பார்த்து சொல்லுங்க. என் பையனை எப்படி வரைஞ்சிருக்கான்னு. அப்புறம் இது யாருடா?
ஸ்வாட்ஸ்மேன் ஜோரோ.
ஸ்வாட்ஸ்மான் ஜோரோ.
ஸ்வாட்ஸ்மான் ஜோரோங்களாமா. எப்படி இருக்கு பாருங்க. இவங்க என்ன கேரக்டர்ல வராங்க?
One piece.
One piece கேரக்டரா?
அது அனிமி.
அனிமி ஒன் பீஸ் கேரக்டருங்களாமா. இது என்ன கார்ட்டூன்? கார்ட்டூன் பேர் என்ன?
இது கார்ட்டூன் இல்ல, அனிமி.
அனிமியா? எனக்கு அதெல்லாம் தெரியல. ஆனா என்னமோ வரைஞ்சிருக்கான், பார்க்க நல்லா இருந்துச்சு. சரி, அதான் உங்களையும் காட்டலாம்னு நினைச்சு கொண்டு வந்தேன். நல்லா இருக்கா? இது வந்து அவனோட திறமையை பார்த்து நீங்க தப்பா நினைக்காதீங்க. அந்த கேரக்டர் மாதிரி இருக்குன்னு சொல்லி அவன் வரைஞ்சிருக்கான். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஆனா ஒரு கை வரையில இருக்குது, மறந்துட்டானா என்னன்னு தெரியல. ஒரு கை மட்டும் வரைஞ்சிட்டான். இதை பார்த்துதான் நாங்க ரொம்ப நாளா சிரிச்சுட்டே இருந்தோம். ஆனா கை மட்டும் என்னமோ வந்து மாற்றுத்திறனாளி மாதிரியே இருக்குங்க. இது பேர் என்ன தம்பி?
நாமி.
இது இவங்க பேர் வந்து நாமி அம்மா.
நேவிகேட்டர். நேவிகேட்டர்.
நாவிகேட்டர் நாவி ஆமாங்க.
நேவிகேட்டர் நாமி. நாவி இல்ல.
நாமியா? ஓகே, நாமி ஆமா. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. வரைஞ்சது மதும் மட்டும் பாருங்க. இவங்க என்னம்மா?
இவங்க ராபின்.
இவங்க பேரு ராபினாமா.
இவங்க வந்து ஆர்கியாலஜி.
இவங்க வந்து ஆர்கியாலஜிஸ்ட் ஆமா. எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. நல்லா இருக்கா? அப்புறம் அடுத்த கேரக்டர் பார்க்கலாமா? இவங்க யாரு?
இப்ப பார்த்தவங்க எல்லாருமே லூஃபியோட க்ரூமேட்ஸ். இது வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த ட்ரெஷரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்டா இவர்தான் எடுத்து கொடுத்தாரு எல்லாத்துக்கும்.
இவங்க தான் எடுத்து கொடுத்தாராமா.
இவர்தான் காடுன்னு சொல்லலாம்.
இந்த கேரக்டர்ல இவங்க தான் காடாமா.
இவர் பேர் வந்து கோல்டு டி ரோஜர்.
இவரோட பேர் வந்து கோல்டு தி ரோஜர் ஆமா.
ரோஜர்.
இவரோட கேரக்டர் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவன் வரைஞ்சிருக்கிறான். சரி, சின்ன பையன் வரைஞ்சிருக்கான், நம்மளும் அது எல்லாருக்கும் காட்டலான்னு கோசம் வந்து காமிச்சாங்க. அடுத்தது என்ன கேரக்டர்?
இது வந்து நார்மலா ஒரு பப்பி.
இது ஒரு நார்மலா ஒரு பப்பி. அவ்வளவுதான். அந்த கார்ட்டூன் கே முடிஞ்சுதா? இன்னும் இருக்கா? சரி, அடுத்தது என்னன்னு காமிக்கிறேன்.
இது வந்து அந்த அனிமேவே இல்லை, இது வேற ஒரு Attack on Titan.
Attack on Attack on Titans ஆமா.
Titan.
இவங்க
Attack on டைட்டன்ஸ்ல ஹீரோ வந்து ஏரன் ஏகர்.
அட்டாக் ஆன் டைட்டன்ஸ்ல ஹீரோ
ஹீரோ பேர் வந்து ஏரன் ஏகர்.
வேற நேகலாமாங்க. நான் இதெல்லாம்
ஏகல் இல்ல, ஏரன் ஏகர்.
ஐயோ என்னமோ ஒண்ணுடா, எனக்கு இவ்வளவுதான் பேர் படிக்க தெரியுது. அப்புறம் அவ்வளவுதான் முடிஞ்சுதா?
அவ்வளவு.
க்ளோஸா? அப்புறம் இன்னொரு படம். இது யாருன்னு பாருங்க.
இது வந்து லீவாய் த ஆக்ரமெண்ட்.
லீவாய்தா
ஆக்ரமெண்ட்.
லீவாய்தா ஆக்ரமெண்டுங்களாமா. எப்படி
ஆக்ரமெண்ட் இல்ல, ஆக்ரமெண்ட்.
என்னமோ தம்பி, எனக்கு அவ்வளவுதான் பேர் படிக்க தெரியுது.
இதுதான் அந்த அதே அனிமே தான், Attack on Titan.
Attack on
Titan.
Attack on Titans. ம், நல்லா இருக்கா?
இவங்க இப்போ நல்லா இருக்குடா தான் எல்லாமே. உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்குன்னா என்னோட பையனுக்கு ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுவும் இல்லாமல் என் பையனோட திறமை வரைஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து எல்லாருக்குமே பாய். இவ்வளோதான், ஒரு குட்டி வீடியோ போடலாம்னு நினைச்சேன். எப்படி இருக்கு பார்த்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.